ஒரு நாள் ராத்திரி வேலைக்கு போயிட்டு வந்து படுத்து ஏந்திரிச்சேன். விடிகாலம் ஒரு 6 to 7 அந்த சமயத்தில் என் கையெல்லாம் இப்படி ஸ்ட்ரெஸ் ஆச்சு, அப்படியே மடக்க முடியல கையெல்லாம்.
உழைக்க மாட்டாருன்னே சொன்னாங்க.
ஆ சரி.
உண்மையாலுமே தான். இவரே வந்து சொன்னது உண்மைதான். நான் கவர் போட்டுக்கிறேன், தூக்கு என்கிட்டே எத்தனை டைம் சொல்லிருக்காப்புல, என்னால் முடியல மாமா. நான் போய் பார்த்தேன் வீட்டில், என்ன மாப்பிள்ள எப்படி இருக்குதுன்னா, மாமா என்னால் உயிர் வாழ முடியாது மாமா, இதுக்கு மேலே நான் உயிரோடு இருக்க முடியாது.
ம்.
பாரு அப்படிங்கிறது என்ன கொஞ்சம் கூட நினைக்கலங்கய்யா.
சரிங்களா?
அவரோட கண்டிஷன் அப்படி இருந்தது.
சரி.
இன்னைக்கு வந்து அவர் ஒரு ஆசிரியர் தகுதி பெற்றார்.
ரைட்.
Sidda Maruthuvam இதை பண்ணா அதை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு வீடியோ பார்த்துருக்கேன். அதை நேரில் இவர் மூலியமாக நான் உணர்ந்தேன்.
Bogar Sidda மருத்துவ நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, வட சென்னிமலை, அதாவது காட்டுக்கோட்டை பக்கம் வட சென்னிமலைக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மணிகண்டன் சொல்லிட்டு திண்டுக்கல்ல இருந்து இந்த முடக்குவாதத்திலிருந்து குணமானவருக்கான வீடியோவை நம்ம கொடுத்துருப்பாரு. அவர் எதை பார்த்து வந்தார் அப்படின்னாக்கா, ஏற்கனவே சுப்பிரமணி அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கோட்டையில் நண்பர் சுப்பிரமணின்னு சொல்லிட்டு இவர் கொடுத்த வீடியோவை பார்த்து, இவர் முடக்குவாதத்தில் குணமானதுலேருந்து இவர் கொடுத்த வீடியோவை வச்சு இதை பார்த்து தான் அவர் வந்திருப்பார். அப்போ அந்த மணிகண்டனோட வீடியோவை பார்த்துட்டு எல்லாருமே எனக்கு கால் பண்ணி என்ன கேட்டாங்க அப்படின்னா, இது நாள்பட்டா தீர்க்க முடியாத பிரச்சனை, இது மருந்து எடுத்துகிட்டு இருக்கிற வரலையும் வலி கம்மியாகும், ஆனால் மருந்தை நிறுத்துனதுக்கப்புறம் திரும்ப வலி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது, நாங்கள் எங்கெங்கேயோ பார்த்துட்டோம், எல்லா இடங்களுமே அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவர் சுப்பிரமணி ஏற்கனவே குணமானவர், 4-5 வருஷத்துக்கு முன்னாடி குணமானார் இல்லையா, அவருடைய நம்பர் எங்களுக்கு கொடுக்க முடியுமா, அவர் இப்போ நல்லா இருக்காரா, முதல்ல அவர் இருக்காரான்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் இப்போ நல்லா இருக்காரான்னு அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அந்த நோயோட தாக்கம் அந்த மாதிரி, அந்த நோயில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதனுடைய தொந்தரவுனால அவங்களுடைய மனநிலை அப்படி இருக்கும் அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே அந்த சந்தேகங்கள் இருந்தது. அவர் கான்டாக்ட் பண்ணும்போது இந்த விஷயங்களை நான் அவருக்கு தெளிவுபடுத்தினேன். ஐயா, நான் மீண்டும் கூட ஒரு வீடியோ கொடுக்குறேன் நான் உங்களுக்கு, இதனால் இன்னும் ஒரு 100 பேர் சரியாகணும் அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணம், அவர் சுப்பிரமணியோட அந்த நல்ல எண்ணமும், அவர் பட்ட கஷ்டம் மற்றவங்க படக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணமும், நான் மீண்டும் கூட ஒரு முறை கொடுக்குறேங்க ஐயா, நான் இன்னும் நல்லா தான் இருக்கேன், இதை நான் மக்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதனால் அவர் வீட்டு அருகிலே இருக்கிற, அதாவது காட்டுக்கோட்டை வடசென்னிமலை துர்க்கையம்மன் கோயில், அந்த கோயில்கிட்ட அவரை வீடியோ கொடுக்க வர சொல்லியிருந்தோம். அவர் வந்திருக்கிறாரு. இப்போ நாம் அவர்கிட்ட நான் சொல்கிறத விட அவர் என்ன சொல்ல வரார் அப்படிங்கிறதையும், அவருக்கு என்ன நடந்தது, அவர் இப்போ எப்படி இருக்கிறாரு மற்றும் பல விஷயங்களை அவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத நம்ம நேரடியாகவே கேட்போம். வாங்க வாங்க சுப்பிரமணி.
ஆசீர்வாதம். ஓம் நம சிவாய. நல்லா இருக்கணும் நீங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.
என் பேர் சுப்பிரமணி. 2019 to 20 எனக்கு முடக்கு வாதம் ஃபார்ம் ஆனது. ஒரு நாள் ராத்திரி வேலைக்கு போயிட்டு வந்து படுத்து ஏந்திரிச்சேன். விடிகாலம் ஒரு 6 to 7 அந்த சமயத்தில் என் கையெல்லாம் இப்படி ஸ்ட்ரெஸ் ஆச்சு, அப்படியே மடக்க முடியல. கையெல்லாம் அப்படியே ரொம்ப வலி எடுத்துக்கிச்சு. ஒரு மாதிரி கை காலில் கழுத்து திருப்ப முடியல. அப்படியே படுத்து படுக்க ஒரு மாதிரி ஆகிட்டேன். பயந்துட்டோம். வீட்டில் என் ஒய்ஃபுலாம் சொன்னேன், எல்லாம் அழுதுட்டாங்க. அப்புறம் என்ன பண்ண தெரியாமல் முழிச்சிட்டு ஒரு வாரம் பக்கமாக என்ன பண்ணது தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் யூடியூப் சேனலில் வந்து ராணிப்பேட்டை அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் ஐயா ஒரு 50 வயது இருக்கும் ஒரு சுப்பிரமணியன் ஒரு நேம் அவர் வீடியோ நான் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ இந்த வீடியோ பார்த்து தான் நான் வந்து அண்ணன்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டேன். இந்த நம்பர் வச்சு கேட்டேன். அப்போது எனக்கு இவர் பேர் தெரியாது. அப்போ கேட்டபோது என்னோடய பேர் சுரேஷ்பா அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு நான் இதுமாரி ஃபுல் ஃபார்ம்லாம் சொன்னேன். சொன்ன வாட்டி நீங்கள் வந்து நேரில் வாங்க, கையை பிடிச்சி நரம்பு தொட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு எதாவது இருந்தாலும் சொல்லுவேன் அப்படின்னாரு. அதேமாரி என்னுடைய ஒய்ஃப்லாம் கூட்டிகிட்டு போனோம். ஃபேமிலி கூட்டிகிட்டு போய் செக் பண்ணும்போது நரம்பு தொட்டு பார்த்துட்டு இது ஆரம்ப ஸ்டேஜு, உனக்கு கண்டிப்பாக உண்டு, இன்னொரு 3 மாதத்தில் பனிக்காலம் வருது, அதுக்கு முன்னாடி தயார் பண்ணுங்க, இல்லை அப்படின்னா கட்டிலோட படுத்து படுக்கையாக போட்டுரும் அப்படின்ட்டாரு. என்னுடைய வயசு இன்றைக்கி ஒரு 39 அன்றைக்கும் போது அன்றைக்கி வந்து வயது ஒரு 34 35 இருக்கும். ஆனால் ஆரம்ப ஸ்டேஜ் தான். என் உசுறு போயிட்டு உசுறு வந்திருக்கு இன்றைக்கி. அன்னைக்கு ஒரு காலத்தில் என்னால் முடியாத சூழ்நிலையில் காலோடவே அப்படியே 2 பாத்ரூம் 1 பாத்ரூம்லாம் போயிடுவேன். என் பொண்ணு என் ஒய்ஃபும் தான் என்னை கூட்டிகிட்டு போவாங்க, பாத்ரூமுக்கு போவாங்க வருவாங்க. அப்படியே எல்லாம் வலியும், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது அந்த அளவுக்கு இருந்தேன். உடம்பு ஃபுல்லாக பேக் பெயின். ஒரு நாள் ரைட்டில் படுத்தேன் அப்படின்னா அப்படியே கட்டிலே படுத்துக்கிட்டு போய் மறுத்து போயிடும். என் ஒய்ஃபு விடிய விடிய போட்டு நீ விடுவாங்க, நீ வர பின்னாடி காலைல எழுந்துச்சி வேலைக்கு போயிடுவாங்க. என் பாப்பா வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்ருவாங்க. அப்படி இப்போ விடிஞ்சு கிடந்து அப்படி தான் என்னை ஓரளவுக்கு பார்த்துட்டாங்க. ஒய்ஃபு நல்லாவே பார்த்துட்டாங்க. ஆனால் என்ன அப்படின்னா அண்ணங்கிட்ட போன பின்னாடி பத்தியம் வந்து நான் அதிகமாக இருந்தேன், பத்தியமாகவே இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் நல்லா பத்தியமாக இருந்து அண்ணன் கொடுக்குற மருந்தெல்லாம் கரெக்டாக நான் சாப்பிட்டேன். தேனில் கலந்து கொடுக்க சொல்லுவாங்க, அதேமாரி சுடுதண்ணில் கலந்து கொடுக்க சொல்லுவாங்க. அந்த ஒரு 12 வேளைக்கான மாத்திரையை வந்து மாத்திரை மருந்து வந்து நான் கரெக்டாக சாப்பிட்டேன். அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து இங்கிலீஷ் மருந்து இல்லை, ஸ்டீராய்டு வலி நிவாரணி மருந்து இல்லை, அண்ணன் கொடுக்குற மருந்து வந்து அது ஒரு அரிய வகையான மருந்து. நல்லாயிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கொடிய நோய் வந்தது அப்படின்னா ஏன்டா உயிர் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் பண்ண தான் தோணும். அந்த வகையில் நான் ஒரு நாள் ராத்திரி வந்து ஃபேனில் சூசைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து போனபோது என் ஒய்ஃப் என்னை பிடிச்சி காப்பாற்றி அன்றைக்கி நைட்டு சொன்னாங்க, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, இதை வந்து நம்ம குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நம்பிக்கையின் காரணமாக அவரும் அண்ணங்கிட்ட போய் காலில் விழுந்து மண்டிக்கிட்டோம். உன்னை நான் குறிப்பிட்ட நாளில் ஒரு 8 மாதத்துக்குள்ளே அவன் உடம்பை சரி பண்ணி பழைய நிலையை கொண்டு வரேன், அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபுக்கு மாங்கல்ய பாக்கியம் உனக்கு கண்டிப்பாக நான் உனக்கு பலப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி சத்தியமே பண்ணார். அதேமாதிரி மீண்டு வந்துட்டேன். மீண்டு வந்த பின்னாடி 2021-22 ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதினேன். தகுதி தேர்வு எழுத அப்பயே பாஸ் பண்ணேன்.
கொரோனா பீரியடு வரும்போதே எனக்கு வந்து டிஆர்பி 2019-20 வந்து கொரோனா பீரியடில் வந்து இன்ஜெக்ஷன், கொரோனா இன்ஜெக்ஷன் போட்டால் மட்டும்தான் நீங்கள் வந்து உள்ளே எல்லோ அலோட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டில் சர்க்குலர் விட்டாங்க. அதனால் நான் அண்ணன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், நான் இது மாதிரி கொரோனா இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு தான் என்னை உள்ள எக்ஸாம் எழுத ஹாலிடே கொடுப்பாங்கம்மா, அது உள்ள அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டேன். அண்ணன் சொன்னார் ஒரே வாரத்தில், எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன், நீ கொரோனா இன்ஜெக்ஷன் போடு அப்படின்னு சொன்னார். கோவிட்-19 நினைக்கிறேன்.
ம்.
நான் பார்த்துக்கிறேன், நீ போடுங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி போட்டேன், கோவிஷீல்டு போட்டேன்.
கோவிஷீல்டு
எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லாவே இருந்தது. அண்ணன் கொடுத்த மருந்து அதையும் மீண்டும் நல்லா பார்த்துக்கிச்சு. அதே மாதிரி போன எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டேன். அந்த எக்ஸாம் நான் தவற விட்டுட்டேன். 2021-22 ஆசிரியர் தகுதி தேர்வு அண்ணன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னால் படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். நீ படி, உனக்கு அந்தளவுக்கு நான் ஆன்மீகத்தில் மருந்து கொடுத்துருக்கேன், நல்லா உனக்கு சிந்தனை சக்தி வரும், படி, பாஸ் பண்ணு அப்படின்னாரு. அதேமாரி என்னால் ஃபுல் எனர்ஜி பண்ணி பாஸ் பண்ணேன். அந்த ஒரே இதில் பாஸ் பண்ணி முடிச்சிட்டேன். 2022-23 கவர்மெண்ட் எக்ஸாம் UGTRB அப்படின்னு சொல்லுவாங்க, ஆசிரியருக்கு உண்டான டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு. இந்த எக்ஸாமில் கிட்டத்தட்ட இந்த கோவிலில் தான் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். ஒரு காலையில் 10 மணிக்கு உட்காந்து அப்படின்னா ராத்திரி 10 மணி வரை உட்காந்து படிச்சுட்டு இருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரத்தில் ஒரு 2 மணி நேரம் ஃப்ரீ டைம் ஆனாலும் 10 மணி நேரம் படித்தேன். அந்த அளவுக்கு எனக்கு அந்தளவுக்கு நல்ல மைண்ட் ஷார்ப்பாகிறதுக்கு ஆன்மீகத்தில் அந்த அளவுக்கு எனக்கு சிந்தனை கொடுத்தாரு. நல்லா படிக்கலான்னு சொன்னார். அண்ணா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எனக்கு சப்போர்ட் பண்ணார். அந்த அளவுக்கு நான் படிச்சு இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா இந்த மீண்டும் ஒரு ஆசிரியராக இன்றைக்கி நியமனம் ஆகியிருக்கிறேன். நான் UGTRBயில் ஆசிரியர் எக்ஸாமில் இப்போ போஸ்டிங் வாங்கிட்டேன்.
போஸ்டிங் வாங்கிட்டீங்க, கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்கிட்டீங்க, படிச்சு.
ஆமாம்,
ஓகே, வாழ்த்துக்கள்.
திமுக ஆட்சியில் அன்பில் மகேஷ் அவர் வந்து அவர் தான் சொல்லியிருக்காரு, இன்னும் ஒரு 10 நாட்களில் வேலை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆர்டர் வாங்கிட்டேன், ஆர்டர் வாங்க போகிறோம். அதனால் வந்து நான் வந்து பணி நியமனம் ஆக போகிறேன், புரியுதுங்களா? ஆக இந்த அளவுக்கு நான் ஒரு அரசாங்க உத்தியோகர் வாங்குற அளவுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் நினச்சி பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு முடக்குவாதம் இந்த மாதிரிலாம் வந்துருச்சுன்னா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது ஆரம்பத்தில் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி ஃபுல் ஆக்டிவ் ஆகிட்டேன். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணுறேன்னா அதுக்கெல்லாம் வந்து அண்ணனுடைய சப்போர்ட் தான் காரணம். இது ஆங்கில ட்ரீட்மெண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொன்னாங்கன்னா, கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும், ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு மருந்து எடுத்துக்காமே இருக்கும், கிட்னி கல்லீரல்லாம் ஃபெயில் ஆகிடும்னு சொன்னாங்க. ஆனால் அண்ணன் சொன்னார், 8 மாதத்தில் உன் கிட்னி கல்லீரல் கணையம் அத்தனையும் நான் சரி பண்ணி தரேன் அப்படின்னாரு. இந்த கையில் இவ்வளோ பெரிய வீக்கம் இருக்கும், அதேமாதிரி கால் பாதம் இவ்வளோ பெருசு வீங்கிருக்கும். இன்றைக்கி எல்லாமே சரியாயிருச்சு. யூரின்லாம் விடும்போது ஆரம்பத்தில் ரத்த கலரில் போவோம், இன்றைக்கெல்லாம் பியூர் ஒயிட்டில் போகுது, நீட்டாக நல்லா இருக்கிறேன், கால் வீக்கம்லாம் எல்லாம் நல்லா இருக்கிறேன், ஓடுறேன் ஓடிடுறேன். என் ஒய்ஃப் இன்றைக்கி சந்தோஷமாக மாங்கல்ய பாகத்தோடு இருக்காங்கன்னா அதுக்கு அண்ணன் ஒரு காரணம். இன்றைக்கி நான் அரசாங்க உத்தியோகம் வாங்குறேன் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும்னு நினச்சி பாருங்கள். ஆனால் அப்படி இருந்து நான் பாஸ் பண்ணி இன்றைக்கி வேலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னா இன்றைக்கி குடும்பம் நல்லா இருக்க போகுது, மாதம் ஒரு 50,000 சம்பளம் வாங்க போகணும்னா அதுக்கு அண்ணன் தான் முழுக்க முழுக்க காரணம். யாருமே சந்தேகப்படாதீங்க, நல்லபடியாக மருந்து சாப்பிட்டு நல்லபடியாக ஆகுங்க. இது ஆண்டவனுடைய பிரம்மசத்தம் தான் நினைக்கணும். பார்த்துக்குங்க, நல்லபடியாக இருங்க.
ஓகே நேயர்களே, அதாவது இவருடைய கணுக்காலில் வீங்கிடும், கால் ரொம்ப பெருசாக இருக்கும், முட்டி வீங்கிடும், இந்த கை முட்டி வீங்கிடும், இந்த விரல்லாம் கூட வீக்கம், இந்த மணிக்கட்டு வீக்கம், இந்த ஷோல்டர்லாம் ஆட்ட முடியாது, இந்த கழுத்து வந்து திருப்ப முடியாது, அப்படிலாம் இருந்தார். அப்படிலாம் இருந்து இன்னைக்கு சுத்தமாக குணமாயிருக்கிறேன் அப்படிங்கிறத அவர் சொல்ல வர்றாரு.
எத்தனை மாதம் மருந்து சாப்பிட்ருப்பீங்க?
8 மாதம் தான். 8 மாதம், 8 மாதம்
8 மாதம். ஆனால் 5வது மாதம் நீங்கள் சரியாயிட்டீங்க.
கிளியர் ஆகிட்டா. கிளியர் ஆகிட்டேன்.
இவர் ஆரம்பத்தில் நம்மக்கிட்ட வரும்போது இவருடைய யூரிக் ஆசிட் அதிகம், லிவரில் பிலிருபின் HOT HBT அதிகம். அதனால் டாக்டர்கள் வந்து உன்னுடைய கிட்னி கல்லீரலினுடைய பாதிப்புலாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது குணமானதுக்கப்புறம் எல்லாமே ரிப்போர்ட் எடுத்து பார்த்து அவருக்கு கிளியராக நம்ம காமிச்சிருக்கோம். சரிங்க ஐயா. சரி, இப்போ நீங்கள் சொல்கிறத விட இப்போ ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
குணசேகருங்க.
ஐயா நீங்கள் இவருக்கு என்ன வேணும்?
மாமா வேணுங்க.
மாமா வேணும். நீங்கள் பக்கத்தில் குடியிருக்கீங்க.
மாமா பக்கத்தில் தான் இருக்கிறேங்க.
பக்கத்தில் குடியிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ இவர் எப்படி கஷ்டப்பட்டார், இல்லை எப்படி இருந்தார் அப்படிங்கிறத அவங்க மாமாவிட்ட கேட்போம். ஐயா அவர் அப்போ அந்த டைமில் இவர் எப்படி இருந்தாருங்க?
ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க.
ஆ
உண்மை மாப்பிள்ளை சொன்னது பூராமே அவங்க வீட்டுக்காரம்மா தான் தாய் மாதிரி பார்த்துக்கிச்சு.
ம் ம்
இவரை வந்து காப்பாற்றுறதுக்கு காரணம்
அப்படி வச்சுக்கோங்க. ஆ,
தாய் மாதிரி எங்கள் வீட்டுக்காரம்மா பார்த்துச்சு. எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாப்லையோ அந்த அளவுக்கு நீங்கள் இல்லை இல்லை ஆமாங்க, உண்மை தான்.
எல்லாருடைய வளர்ச்சிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பாங்க அப்படிம்பாங்க. அதில் இவருடைய வளர்ச்சிக்கு பின்னாடி கண்டிப்பாக அவங்க மனைவி, அதாவது அவங்க கூலி வேலைக்கு போய் அந்த மருந்துக்கான உண்டான காசு, வீட்டுக்கு உண்டான செலவை பார்த்து, அதுவும் இல்லாத இவருக்கு உண்டான பணிவிடைகளை செஞ்சு அவங்க காப்பாற்றிருக்காங்க.
ம். வளர்ச்சிக்கு பின்னாடி பெண் இருக்குது உண்மையிலுமே. ம். ஆமாங்க ஆமாங்க.
அதாவது இன்னொரு தாயின்னு சொல்லலாம் அவங்கள.
மறுதாய் தான் இறைவன் கொடுத்த வரம்.
அதனால தான் மனைவி அமைதெல்லாம் இறைவன் கொடுத்தவாருன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
சரிங்க ஐயா, சொல்லுங்க.
அவர் வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாருங்க. உண்மையாலுமே எங்கள் வீட்டுக்காரம்மா தாய் தான்.
ஆ,
அந்த இடத்துல உங்கள் மருந்தால் இவர் குணம் அடைஞ்சிருக்காருன்னா உண்மையிலும் உங்களுக்கு நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றி.
நன்றி.
இது பெரியோர்களும் நம்மளுடைய முன்னோர்களும் சித்தர்களும் நமக்கு வழி வழியாக வந்து சொல்லி கொடுத்ததை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு நோய்க்கான ஆரோக்கியத்தை தேடி கொடுப்போம், உடல் ஆரோக்கியத்தை தேடி கொடுப்போங்கிறதுக்காக தான் இந்த பதிவும் கூட.
ம். ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க. ம். ஆமாங்க. சரிங்கய்யா.
இது இன்னும் ஒரு 4 பேருக்கு அல்லது ஒருத்தருக்கு பயன்பட்டாலும் கூட, ஆமாம், இது வந்து இந்த மருத்துவத்துக்கு ஒரு நல்லது அப்படிங்கிறதுனால நம்ம இதை வந்து நம்ம சொல்லுறோம்.
ம். நம்மளுக்கு ஒரு ஆமாங்க, நல்லது. ஆமாங்க ஆமாங்க, சொல்கிறேங்க.
சரிங்கய்யா.
ம்.
அப்போ இவருடைய நட உட இவருடைய ஆக்டிவ்லாம் அப்போ எப்படி இருந்ததுங்க?
அப்போ வந்து மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி இவரை வந்து 4 பேர் கூப்பிட்டு போகணுங்க.
ம்.
4 பேர் கூப்பிட்டு போகணும், 4 பேர் கூப்பிட்டு வருவாங்க.
இவர் பிழைப்பாரான்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமாங்க.
இவர் ஆ சரி.
இவர் பிழைக்க மாட்டாருன்னே சொன்னாங்க. உண்மையாலுமே அதான். இவரே வந்து ஒன்று சொன்னது உண்மைதான். நான் கவர் போட்டுக்கிற தூக்கு என்கிட்ட எத்தனை டைம் சொல்லிருக்காப்புல, என்னால் முடியல மாமா. நான் போய் பார்த்தேன் வீட்டில், என்ன மாப்பிள்ள எப்படி இருக்குதுன்னா, மாமா என்னால் உயிர் வாழ முடியாது மாமா, இதுக்கு மேலே நான் உயிரோடு இருக்க முடியாது, என்னால் இந்த மாதிரி நல்லா நடந்துக்கிட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு காலு கைகள் வராது இருக்கிறதுக்கு நான் இறந்துடுறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாப்புல.
ம்.
அப்போ அந்த டைமில் நான் வந்து ஒரு ஆறுதல், ஒரு தாய் மாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த இடத்துல ஒரு அறிவுரை சொன்னோம். கஷ்டப்பட்டாப்புல ஒரே பையன் வீட்டுக்கு.
இல்லை, அதுதான் இந்த இவ்வளோ சூழ்நிலையை பார்த்து தான் இவர் பிழைப்பாரான்னு நினைச்சீங்க.
ம். பிழைப்பார். ஆமாங்க.
ஆனால் இன்னைக்கு அவர் ஆரோக்கியமானது மட்டும் இல்லாத, அவர் உடல் ஆரோக்கியத்தில் ஜெயிச்சது மட்டும் இல்லாத, அவருடைய சிந்தனையும் அறிவும் நல்லா சிறப்பாக அமைஞ்சதுனால வாழ்க்கையிலையும் ஜெயிச்சிருக்கார்.
ஆனால் உண்மையிலுமே உண்மைக்கு என்றைக்கும் புறமில்லை. ஆமாங்க ஆமாங்க. வாழ்க்கையிலும் ஜெயிச்சிருக்காரு.
ஏன்னா இன்னைக்கு ஒரு டீச்சராக போஸ்டிங் வாங்கியிருக்கார்.
ம். ஆமாங்க. அதுக்கு காரணமே நீங்கள் தானே, கடவுள்.
இது இருக்கட்டுங்க ஐயா, அது எங்களுடைய கடமை. அது
ம்.
அதனால் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கார்.
ஆமாங்க.
உங்களுக்கு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க இதை பற்றி, இந்த மருத்துவத்தை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை, உண்மையாலுமே இது மாதிரிலாம் மறுபடியும் மறுபிறவி எடுக்கிறது அதிசயம் தானே.
ம்
அதிசய பிறவிங்கிற மாதிரி மாப்பிள்ளை மறுபிறவி. அதாவது உங்கள் மருந்து குணமாகறதுக்கு எல்லாம் மருந்தாயிராதுங்க.
வாங்க.
ம்
இதை உலகத்தில் எத்தனையோ மருந்து இருக்குது. அதை உங்கள் கையில் நீங்கள் உண்மையாக பண்ணியிருக்கீங்க. உண்மையாலுமே அவர் நல்லா இருக்கார், எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
நல்லதுங்க ஐயா, நல்லது. உங்களுடைய ஆசீர்வாதமாக அவருக்கு இருக்கட்டும்.
நன்றிங்க.
அவருடைய நண்பர்கள்கிட்ட நம்ம கேட்போம்.
ஓகே, வாங்க வாங்க. படிக்கிற இடத்துல
இந்த காலத்தில் நிறைய ஃபேக்கான விஷயங்கள் நிறைய நடக்கிறதுனால மக்கள் எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியறதில்ல. அதனால் உங்கள் நண்பர்களை பற்றி உங்கள் கூட படிச்சுட்டு இருந்தார் இல்லையா, அவர் எப்படி இருந்தார், அவர் அப்போ உங்ககிட்ட என்ன பேசினார், அதுக்கப்புறம் எப்படி வந்தார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த மருத்துவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நாம் கொடுத்தது வந்து Sidda Maruthuvam. சித்த மருத்துவத்திலையும் சித்தர்களுடைய கை கண்ட குரு மருந்து, நாள்பட்ட தீர்க்க முடியாத எந்த வியாதியாக இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய அந்த சித்தர்களுடைய குரு மருந்து. நாம் ஏற்கனவே வீடியோவில் நிறைய கொடுத்துருக்கோம். HBS ஏஜிங்கிற கல்லீரல் வைரஸ் நோய், 84 வயசு பாட்டி வீசிங் ஆஸ்மாவில் இருந்து 20 வருஷமாக கஷ்டப்பட்டு குணமானவங்க. சர்க்கரை புண்ணுனால காலே எடுக்கணும்னு சொன்னால் ஒரு 72 வயசு முதியவருக்கு அந்த புண்ணு சரியாகி சுகர் சரியான வீடியோ. இந்த மாதிரி இந்த முடக்குவாதமும் நாள்பட்ட தீர்க்க முடியாத நோயில் ஒரு நோய். இது உங்கள் நண்பர் எப்படி இருந்தார் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம், உங்கள் பேர்?
என் பேர் விஜய் பாண்டியன் ஐயா.
பிடிச்சிக்கோங்க. விஜய் பாண்டியன்.
என் பேர் விஜய் பாண்டியன் ஐயா.
சரி சரி.
அதாவது அண்ணன் வீட்டு பக்கத்து வீடுங்க ஐயா.
நீங்களும் ஒரே ஊர் தான்?
ஒரே ஊர் தான், ஒரே ஊர் தானுங்க ஐயா.
ஆ
நாங்கள் அவர் இப்போ இப்படி நிற்பாருன்னே வந்து எனக்கு தெரியாதுங்க ஐயா.
ஓ, எந்திரிச்சு நிற்பாருன்னே.
இவ்வளோ நான் நினைக்கல இப்படி நிற்பார் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லைங்க ஐயா.
ம். அதாவது நேர்களே, எந்திரிச்சு நிற்பாருன்னே நினைக்கல அப்படிங்கிறாரு.
இப்போ இப்படி நின்று இப்படி நிற்பார் அப்படிங்கிறது நான் கொஞ்சம் கொஞ்சம் நினைக்கலைங்க ஐயா.
நினைக்கல.
அவரோட கண்டிஷன் அப்படி இருந்தது.
சரி,
இன்றைக்கி வந்து அவர் ஒரு ஆசிரியர் தகுதி
ரைட்.
பெற்றாங்க ஐயா. அதேமாரி இன்னொன்று நிறைய வீடியோவில் பார்த்துருப்பேன். சித்த மருத்துவம் இதை பண்ணால் அதை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு வீடியோ பார்த்துருக்கேன். அதை நேரில் இவர் மூலியமாக நான் உணர்ந்தேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது எல்லாமே நம்ம மருத்துவம் வெளியே வரணும், மருத்துவம் மக்களுக்கு பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
அதாவது Sidda Maruthuvam இவ்வளோ ஒரு பவரான்னு சொல்லிட்டு இவர் மூலியமாக நான் உணர்ந்தேங்க ஐயா.
நம்பிக்கை இல்லாததுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க
நம்பிக்கையாக நான் வந்து இவர் மூலியமாக நான் உணர்ந்தேங்க
ஆமாம், இப்போ
உண்மையாலுமே.
ஐயா.
நாங்கள் ஏன் வரணும், நாங்கள் ஏன் வீடியோ எடுக்கணும், இது ஏன் நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, இந்த மருத்துவம் மக்களுக்கு தெரியணும், எல்லாருக்கும் இது கொண்டு போய் சேர்க்கணும். இன்றைய காலகட்டத்தில் நம்ம உணவு பழக்க வழக்கம் சரியில்லை, பஞ்சபூதங்களுமே சரியில்லைங்கிறதுனால நோய்கள் வந்து ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்குது.
ஆமாங்க,
ஆமாம்,
இந்த நோய் அதிகமாக வரும்போது அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மருத்துவத்தை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ரைட். எந்திரிச்சே நிற்பாரான்னு சந்தேகப்பட்ட நாம் இன்னைக்கு
ஆமாம்,
பட்டங்கய்யா
வந்து ஆக்டிவாக நல்லா அற்புதமாக இருக்கிறாரு, ஜெயிச்சு வாழ்க்கையில் வந்திருக்கிறார்.
வந்துட்டாருங்கய்யா.
ஓகே ஐயா, உங்கள் பேருங்க ஐயா?
பெரியசாமிங்க.
பெரியசாமி. நீங்கள் இவரோட
படிக்கிறார் போல.
ஃப்ரெண்டுங்க.
இங்கே தான் ரெண்டு பேரும் ஒட்டுக்க தான் படித்தோம் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு.
நாங்கள் படிச்சு, ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் கவர்மெண்ட் எக்ஸாம் ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்கும்போது அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாப்புல.
ஓ உங்களுடைய கிளாஸ்மேட்டுன்னு சொல்லலாம், ஆசிரியர் தேர்வுக்கான கிளாஸ்மேட்டு. ஓ,
ஏன்னா கொஞ்சம் ஒரு கை தூக்க முடியல, கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் பிடிச்சிட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம்.
கை தூக்க முடியாம.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம்.
ஓ, உங்களுடைய உதவி கேட்பார்.
ஆனால் ஆமாம், கண்டிப்பாக கேட்பேன்.
அந்த படிப்புக்கும் சரி அவருடைய ஆக்டிவுக்கும் உங்களுடைய உதவி வேணும்.
ஆமாம், கொஞ்சம் ஏதாவது உக்காந்துட்டு எந்திரிக்க முடியலன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படிம்பாரு. ஆனால் இப்போ அவர் ஒரு தனியாக போய் ஒரு வேலை செய்கிற அளவுக்கு, ஒரு கல் தூக்கி தூக்குற அளவுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்கார் இப்போ.
இன்னைக்கு இளவட்டக்கல்ல தூக்குறாரு.
ஆமாம், முன்ன இருந்ததுக்கு இப்போ பார்க்கும்போது ரொம்ப நல்லா 100% இப்போ பியூராக சூப்பராக இருக்கார்.
ரைட், சூப்பர், ரைட், நல்லா இருக்காரு. சரி, ஓகே, சரி, ஓகேங்க, நன்றி ஐயா. உங்கள் பேருங்க?
என் பேர் மாயகிருஷ்ணன் ஐயா.
மாயகிருஷ்ணன். நீங்கள் இதே ஊருங்களா?
நாங்களும் இதே ஊர் தான். அண்ணன் கூட வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து படிச்சுட்டு இருக்கோம் நான் கூட.
ஓ, ஒரே ஊருக்குள்ள, ஆனால் படிப்புனால ரெண்டு பேரும் எல்லாம் பழக்கம் ஏற்பட்டது.
ஆ ஆ ஆ பழக்கம் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் வந்து அண்ணன் வந்து நிறையா டைம் வந்து கை கால் வந்து வலிக்குது, அப்பைக்கப்ப படிச்சுக்கிட்டே வந்து போயிட்டு போயிட்டு வருவாங்க. நிறைய டைம் நானும் வந்து பிடிச்சி விட்ருக்கேன்.
எப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி.
2 வருஷத்துக்கு முன்னாடி தான். அதுக்கப்புறம் போக போக வந்து நான் உங்கள்கிட்ட வந்து மருந்து எடுத்துட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. Sidda Maruthuvam தான் இருக்குது பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் இப்போ வந்து ரொம்ப நல்லாவே இருக்குங்க ஐயா.
நல்லா இருக்கார்.
ம்.
முடக்குவாதம் இதனால் என்னென்ன பாதிக்கும், இதனால் என்னென்ன ரிப்போர்ட்டில் வந்து அதிகமாகும் அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். இப்போவே நிறைய சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவு இருந்து அவங்களுக்கு பயன்படட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அப்படி தேவைப்பட்டால் கீழே வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு தேவையான விளக்கங்கள், அது அவங்க அதிலிருந்து எப்படி குணமாகணும் அப்படிங்கிறதுக்கான விளக்கங்களை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். ஓகேங்க ஐயா, நன்றி. நன்றி சுப்பிரமணியம். நன்றிங்க ஐயா, எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.